ये आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे। आइए, इसके पूर्व तो व्याकरण के बारे में कुछ बोला था, अभी उसके थोड़ा दूसरा शब्द में मैं आपको सिखा देता हूँ। இதுக்கு முன்னாடி வந்து ஹிந்தியில் அதாவது இலக்கண பிரகாரம் நாம் எப்படி சொல்லணும், ஒரு வார்த்தையை வந்து எப்படி நிறைவு செய்யணும், அது நிகழ்காலமாக இறந்த காலமாக எதிர்காலமாக, இறந்த காலம்னா எப்படி, நிகழ்காலம்னா எப்படி, எதிர்காலம்னா எப்படிங்கிறது உங்களுக்கு நான் வந்து சொல்லி கொடுத்துருந்தேன். அதில் வந்து ஒவ்வொன்றிலையும் வந்து மூணு, அதாவது வந்து நிகழ்காலம்னா மூணு விதமாக பயன்படுத்தலாம், இறந்த காலம் அப்படின்னா அதில் மூணு விதமாக பயன்படுத்தலாம், எதிர்காலம் அப்படின்னா அதுலேயும் இருக்குது, பட் அதில் ஒன்றே ஒன்று மட்டும்தான் சொல்லியிருக்கு, அது மட்டுமே போதுமானது. ஓகேங்களா? இப்போ வந்து இப்போ நான் செய்கிறேன், கர் அப்படின்னா செய் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அதே மாதிரி கர், கேஏ ஆர், கர் அப்படிங்கிறது வரி. மத்திய அரசு டேக்ஸ் போடுது பார்த்தீங்களா, மாநில அரசு டேக்ஸ் போடுறது போடுது பார்த்தீங்களா, அந்த வரி அப்படிங்கிறது கருன்னு அர்த்தம். மை கர்த்தா ஹூம், my கர் ரகா ஹூம், my Kiya Hum, my கர்த்தா ஹூம், my கர் ரகா ஹூம், my Kiya Hum. मैं करता था, मैं कर रहा था, मैं किया था। मैं करता था, मैं कर रहा था, मैं किया था। मैं करूंगा, मैं करूंगा, मैं करूंगा। நான் செய்கிறேன், நான் செய்து கொண்டிருக்கிறேன், நான் செய்து இருக்கிறேன், செய்கிறேன், செய்து இருக்கிறேன், நான் செய்திருந்தேன், நான் செய்து கொண்டிருந்தேன், நான் செய்திருந்தேன். ஓகேங்களா? நான் செய்வேன், ஃபியூச்சர், my செய்வேன், மை கருங்கா. திரும்ப ஒரு ஞாபகப்படுத்துறேன். மை கர்த்தா ஹூம், my கர் ரகா, my கர் ரகா, my Kiya Hum. मैं करता था, मैं कर रहा था, मैं किया था, मैं करूंगा. இப்போ இந்த கர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சு நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். எதுக்காக வந்து இந்த பயிற்சியை எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்கிறோம்னா, நீங்கள் எந்த விதங்கள்லையும் எந்த இடத்துலையுமே வார்த்தையை மாற்றி சொல்கிறப்ப நீங்கள் ஃபீல் பண்ணிடுவீங்க, அடுத்தது கரெக்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு இடத்துல போனால், நான் நேற்று வந்திருந்தேன், நீங்கள் காணாம கல் ஆயாத்தா ஆப் நைய கல் ஆயாத்தானால கவனிச்சு பாருங்க. கல் ஆயாத்தா, நான் நேற்று வந்திருந்தேன், கம்ப்ளீட் ப்ரெஸ், அதாவது பாஸ்ட் பர்ஃபெக்ட், மே கல் ஆயாத்தா.
ஆப்னே நை, நீங்க இல்லை. அதெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து இதை சொல்றப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வார்த்தை, நீங்க பேசக்கூடிய சொற்கள், உங்களுடைய பேச்சு, நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ப்ராப்பராக ஹிந்தியில பேசுறீங்களா பேசலையா அப்படிங்கிறது வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதுல இல்லை, இந்த வார்த்தைகள் சொல்ல சொல்ல அடுத்து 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 வந்துடும். ஸோ நீங்கள் பழக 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 பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன சிம்பிள் தான் பயிற்சி இது. அந்த பயிற்சி நீங்கள் எடுக்க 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 உங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமாக மாறிடும். அப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணலாம். அதனால தான் திரும்ப திரும்ப உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துறதுக்கு காரணமே அதான். மை கர் மை கர்த்தாகும் my கர்ரகாகும் my கியாகும் my கர்த்தா தா my கர்ரகா தா my கியா தா my கருங்கா செய்வேன். அந்த செய் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு மட்டும்தான் இப்ப கர் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு நான் உங்களுக்கு விதமாக சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்க வந்து தொடர்காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த காலங்களில் எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டு ஆரம்பத்தில் உங்களுக்கு குழம்பு ஒரு குழப்பம், அதாவது ஒரு பிடிமானம் இல்லாமல் எப்படி சொல்றதுன்னு ஒரு கவலை, இது எதுவுமே நீ வந்து உங்களுக்கு இருக்காது. இந்த ஒரு பயிற்சி உங்களுடைய பேச்சின் தன்மையை, உங்களுடைய வேகத்தை, உங்களுடைய விஷய ஞானத்தை அதிகமாக திரும்ப திரும்ப கொண்டு வரும். அதுக்கு தான் சொல்றேன், மை கர்த்தா ஹும் my கர்ரகா ஹும் my Kiya hmm my கர்த்தா தா my கர்ரகா தா my கியா தா. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த கர் அப்படின்னு வச்சு நாம ஒன்று சொல்லிட்டோம். சரி, அடுத்தது வந்து செய் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்ப குடி பீத்தா அப்படின்னு சொன்னோமா, பீத்தா my Peetha hmm my பீ ரகா ஹும் my Piya hmm my Peetha hmm my been ரகா ஹும் my Piya hmm my Peetha தா my B ரகா தா my Piya தா my Piya தா my பீவுங்கா my பீவுங்கா. அப்ப நிகழ்காலம், தொடர் நிகழ்காலம், நிகழ்காலம் முற்றுவினை, இறந்த காலம், தொடர் இறந்த காலம், இறந்த காலம் முற்றுவினை, எதிர்காலம். My Peetha hmm my B ரகா ஹும் my Peetha தா my B ரகா தா my Piya hmm my Piya தா my பீவுங்கா குடிப்பே.
அப்போ ரெண்டு வார்த்தை வந்து இந்த வகுப்பில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சிம்பிள். எதனால் வந்து சின்ன சின்னதாக உங்களுக்கு சொல்கிறோம்னா கொஞ்சம் சுலபமாகவும் இருக்கும். நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு பயிற்சி பண்ணுறதுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து ஏற்கனவே உங்களுக்கு hindi தெரியும். ஸோ அந்த hindi தெரிஞ்ச ஹிந்தியை நம்மை அறியாமல் எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்ற ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு தான் இந்த ஒரு பயிற்சி. திரும்ப ஒருக்கா சொல்கிறேன். My பீத்தாகும், my பீ ரகாகும், my பியாகும், my பீத்தாத்தா, my B ரகாத்தா, my பியாத்தா, my பீவுங்கா, நான் குடிப்பேன். அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு இந்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விஷயத்த வந்து தொடர்ச்சியாக சொல்லியிருக்கேன். கர் பி, my கர்த்தா ஹூம், my கர் ரகா ஹூம், my Kiya Hum, my கர்த்தா தா, my கர் ரகா தா, my Kiya தா, my கருங்கா, my கருங்கா. சில டைம் ஏன் அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஸ்லாக்கை நிறுத்தி சிரிக்கிறேன் அப்படின்னா உங்க மனசுக்குள்ள அந்த வார்த்தை வருதா? அப்போ நான் சிரிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த வார்த்தை வந்துருச்சு அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? My Peeta Hum, my B ரகா ஹூம், my Piya Hum, my பீத்தா தா, my B ரகா தா, my Piya தா, my பீவுங்கா. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, பயிற்சி பண்ணுங்க. ये आपका YouTube Tamil channel. Hindi में बात करेंगे, आइए तो इसका जो देख लेता है सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।